ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இந்த உலகத்தில் இந்த ஒரே ஒரு ரகசியம் மட்டும் தெரிஞ்சால் எதை பற்றியுமே நான் நாம் கவலைப்பட மாட்டோம். அது என்னென்னா, இந்த உலகத்தில் எல்லாருமே நமக்கு நன்மை தான் செய்கிறாங்க. நீங்கள் நல்லவங்கன்னு நினைக்கிறவங்களும் சரி, நீங்கள் கெட்டவங்கன்னு நினைக்கிறவங்களும் சரி. உங்களுடைய உதாரணத்துக்கு ஒரு நெருங்கிய உறவு அப்படின்னா கணவன் மனைவி உறவை சொல்லலாம். அடுத்தது அம்மா மகன் உறவு. ஸோ இந்த உறவுகளில் அப்புறம் கூட பிறந்தவங்க, நண்பர்கள், இது மாதிரி நிறையா இருக்குது. பட் ரொம்ப அந்யோன்யமான ஒரு உறவு, கடைசி வரைக்கும் வர உறவு அப்படின்னு பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு தான். ஆனால் அது பலருக்கு எப்படி இருக்குது? நரகமாக தான் இருக்குது. ஏண்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் அதில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மோசமான கணவன் அல்லது மனைவியே அமைந்திருந்தால் கூட உங்களுக்கு கஷ்டமாக அனுபவமாகாது. இன்னும் சொல்லணும்னா ஆனந்தமாகவே அனுபவம் பண்ணுவீங்க. ஏன்னா நம்முடைய உண்மையான நண்பனே எதிரி தான் அப்படின்னு எங்கேயோ படித்த மாதிரி ஞாபகம் இருக்குது. அது உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் ரெண்டே விதமானவர்கள் தான் நம்ம தொடர்பில் வர முடியும். ஒன்று தங்கமானவர்கள், இன்னொருத்தங்க ரொம்ப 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 தங்கமானவர்கள். ஏன் அப்படின்னா தங்கமானவர்கள்னு முதல்ல சொன்னது வந்து ஜென்ரலாக எல்லோரும் சொல்லுவாங்க, ஐயோ அவங்கள அவங்களாம் ரொம்ப தங்கமானவங்கப்பா, அந்த அர்த்தத்தில் தங்கமானவர்கள். ஒரு சிலருக்கு தங்கமான மனைவி அமையலாம், தங்கமான கணவன் அமையலாம், தங்கமான குழந்தை அமையலாம். இந்த மாதிரி தங்கமானவர்கள். இது வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து மனைவி கணவன் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறது என்ன அப்படின்னா, என் கணவனை அவங்க அம்மா தான் கெடுத்துட்டாங்க, எந்த வேலையும் செய்ய விடலை, இப்போ வந்து கல்யாணம் ஆன பிறகும் எந்த வேலையும் செய்ய மாட்டுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அவருக்கு கிடைச்சது தங்கமான அம்மா. அந்த தங்கமான அம்மாவனால தான் இப்போ அந்த குழந்தைக்கு பிரச்சனை. அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும். ஏன்னா அது மாதிரி சிலர் அப்படியே வளர்ந்துட்டாங்கன்னும் பொழுது அதுக்கப்புறம் அவங்க குணத்தை மாற்றிக்கிறதே கிடையாது. அது ஆச்சரியமாக இருக்கும். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
இப்போ தங்கமான மனைவி அல்லது தங்கமான கணவன் இருக்கிறது நமக்கு ஒரு விதத்தில் மிகப்பெரிய கெடுதல். அது எப்படி மிகப்பெரிய கெடுதல் அப்படின்னா, எப்படி மனைவி வந்து என் கணவனுடைய அம்மாவுனால தான் கணவன் சோம்பேறி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி தான் தங்கமான மனைவின்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்கன்னா, உங்களுடைய கேரக்டர் எந்த விதத்திலும் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கல, உங்கள் கேரக்டரை மாற்றுற மாதிரி அவங்க எதுவுமே பண்ணலை அப்படின்னும் போது தங்கமான மனைவி அப்படின்னு என்ன அர்த்தம்? கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியே இருக்கிறீங்க, எந்த மாற்றமும் கிடையாது, நல்ல விதத்துலையும் சரி கெட்ட விதத்துலையும் சரி. அப்படின்னா அவங்கள நீங்கள் தங்கமான மனைவின்னு சொல்லுவீங்க. கரெக்டாக சொல்லணும்னா அவங்க இருக்கிற இடமே தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ இதே தான் தங்கமான கணவன்னாலும் இல்லையா, அவங்க அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அந்த மனைவி அது கல்யாணத்துக்கு பிறகும் அதே மாதிரியே இருக்கிறாங்க. அவங்களுடைய குணத்தில் வந்து நல்ல வித மாற்றமும் இல்லை, கெட்ட வித மாற்றமும் இல்லை அப்படின்னும் பொழுது நம்ம தங்கமான கணவன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தங்கமான கணவன் மூலமாக என்ன ஒரு பெரிய கெடுதல் அப்படின்னா, உங்களுக்குள்ள என்ன பலகீனம் இருக்குதுன்றது உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடும். அதே மாதிரி தங்கமான மனைவி கிடைச்சாலும் உங்களுக்குள்ள என்ன பலகீனம் இருக்குதுன்றது கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடும். ஆனால் உங்களை டார்ச்சர் பண்ணுற கணவனோ மனைவியோ இருக்கும் பொழுது அது உங்களுக்கு உங்களுக்கு பயங்கரமாக டென்ஷன் படுத்துது அப்படின்னா உங்களுடைய பலகீனத்தை அவங்க தட்டி எழுப்புறாங்க. தட்டி எழுப்பி இதோ பார்ப்பா, இதுதான் உன்னுடைய பலகீனம், இதைத்தான் நீ சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை நாம் கரெக்டாக புரிஞ்சிக்காததுனால என்ன பண்ணுவோன்னா, அவங்க கூட சண்டை போடுவோம் சண்டை போடுவோம். அதுக்கு அர்த்தம் என்ன? இதுக்கு முன்னாடி நான் இருந்த கேரக்டரை மாற்றுறதுக்கு நீ யார்? அதுதான் விஷயம், அதுதான் பிரச்சனை. எல்லா டைவர்ஸுக்கும் அதுதான் காரணம். நைன்டி நைன் பர்சன்ட் இதுதான் காரணம். அதுக்கு மற்ற துணை காரணங்கள் தான் இந்த கள்ள தொடர்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆனால் அடிநாதத்தில் வர காரணம் இதுதான், ரூட் காசுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது பார்த்திங்கன்னா என் கேர், அதாவது நான் நானாக இருக்க விட மாட்டுறாங்க, அதுதான் பிரச்சனை. நிறைய தற்கொலையெல்லாம் கூட அதனால தான் பண்ணுறாங்க.
ஒருத்தர் திட்டாங்கன்னு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன் ஏன் திட்டுறாங்க? இயல்பாக நான் என்ன எப்படி இருக்கிறேனோ அது அவங்களுக்கு பிடிக்கல. ஸோ அதனால் கோபப்படுறாங்க. அது எனக்கு பிடிக்கல, அதனால் நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன். ஒரு சிலர் கொலை பண்ணிவிடுவாங்க. நீ யாரா எனக்கு அப்படி சொல்கிறதுக்குன்னு கொலையும் பண்ணிவிடுவாங்க. இது வந்து கரெக்டாக தெரிஞ்சிக்காததுனால வர பிரச்சனை. உண்மையில் அவங்க நமக்கு நல்லது தான் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, கண்ணாடி எடுத்து உங்கள் முன்னாடி வைக்கிறாங்க. உங்கள் மனம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கன்னு மனதை பார்க்கக்கூடிய கண்ணாடியாக உங்கள் கணவனோ மனைவியோ அமையும் பொழுது உங்களுக்கு பிடிக்காத கணவனாக பிடிக்காத மனைவியாக உங்களுக்கு தெரிகிறாங்க. ஆக்சுவலாக ஒரு உதாரணத்துக்கு தான் கணவன் மனைவின்னு சொல்கிறேன். இது எல்லா உறவுக்கும் பொருந்தும். அப்பா அம்மாவாக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், முதலாளியாக இருக்கட்டும், தொழிலாளியாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும். உங்களை வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுடைய பலகீனத்தை அவங்க கண்ணாடி போட்டு காட்டுறாங்க, மாற்றிக்கோங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் நம்மளுடைய அகங்காரம் நம்ம வளர்த்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நான் இப்படி தாண்டா, அதான் அகங்காரம். அதை மாற்றிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறதுனால உங்களுக்கு அது பிரச்சனையாக தோணுது. ஆனால் இந்த ஞானம் கரெக்டாக தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா எப்படிப்பட்டவர் வந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மனநிலைக்கு நீங்கள் வரணும். அப்படின்னு அர்த்தம்? அவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னை நான் மாற்றிக்குவேன். ஆனால் மாற்றிக்க விடாதது யார், என்ன விஷயம்? ஈகோ தான். அவள் ஒரு பொண்டாட்டி, அவளுக்காக நான் எதுக்கு மாறணும்? எனக்கு கீழே வேலை பார்க்குறவன், நான் சீனியர், அவனுக்காக நான் ஏன் மாறணும்? இந்த அகங்காரம் தான் பிரச்சனையே. அந்த அகங்காரம் தான் நம்மளை நிறைய பாவங்கள் செய்ய வைக்கும், நமக்கே தெரியாது. அந்த அகங்காரத்தை நீ உடைச்சிடு அப்படின்னு தான் உங்களுடைய கணவனோ மனைவியோ அல்லது உங்கள் தொடர்பில் வர எந்த உறவுமே செய்கிறாங்க. ஆனால் அது உங்கள் நன்மைக்காக நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்களுடைய அகங்காரம் உங்கள் கண்ணை மறைச்சிடுது. ஸோ இதை வந்து அன்பாக எடுத்து சொன்னால் நான் புரிஞ்சிக்க மாட்டேனா அப்படின்னா, அவங்களுடைய குணம், அவங்களுக்கும் அந்த ஈகோ இருக்கும் இல்லையா, அவங்க இப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்ட்டு அவங்க இருக்கிறத அதை வெளிப்படுத்துகிறாங்க. நம்ம தான் அதை வந்து கன்வெர்ட் பண்ணணும். நம்ம எப்படி கேட்க விரும்புகிறோமோ அந்த விஷயத்த அப்படி அவங்க சொல்கிற மாதிரி நம்ம கற்பனைக்கு எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து ஓ ஓகே இதுதான் பிரச்சனையா, சரி நான் என்னை மாற்றிக்கிறேன் அப்படின்னு மாற்றிக்கணும்.
ஸோ இதனால் உண்மையிலே இந்த உலகத்தின் பார்வையில் மோசமான கணவன் அல்லது மோசமான மனைவின்னு சொல்கிறவங்க உண்மையிலே யாருன்னா உங்களை தங்கம் ஆக்குறதுக்காக வந்தவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இல்லை, ஒன்று தங்கமாக இருப்பாங்க அல்லது உங்களை தங்கமாக ஆக்குறவங்களாக இருப்பாங்க. எப்போ இந்த ஞானம் உங்களுக்கு தெரிஞ்சுது, அதை நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களா மாறிட்டீங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கக்கூடிய கணவன் மனைவியாகத்தான் தெரிவாங்க. ஸோ அப்போ உங்களை மாற்றிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்கள மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. மொத்தத்தில் ரெண்டு பேருமே மாற மாட்டீங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் தோணும், சரி ஓகே நானே மாறிட்டேன், அப்போ அவங்க பாட்டுக்கு குட்ட குட்ட நான் வந்து குனிஞ்சிட்டு இருக்கணுமா இல்லையா, இது அநியாயமாக இருக்குது, இது என்னால் ஏற்றுக்கவே முடியலையே அப்படின்னு தோணும். சரி ஓகே, இப்போ அவங்க வந்து உங்கள் தலையில் கொட்டுறாங்க, நீங்கள் மாற மாட்டீங்களே, ஆனால் நீங்கள் திருப்பி அவங்க தலையை கொட்டி அவங்க மாறுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இல்லையா? அது உங்களுக்கு மேலோட்டமாக பார்க்கும்போது சில இடங்கள் அது உண்மை மாதிரியுமே தெரியும். அந்த கணவன் டாமினண்ட்டாக இருக்கும்போது மனைவி அடங்கி போகிற மாதிரி இருக்கும், மனைவி டாமினண்ட்டாக இருக்கும்போது கணவன் அடங்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படி கிடையாது. உண்மையிலே ஒருத்தருடைய கேரக்டர் அப்படி இருக்கும், அமைதியாக அமைதியாகவே இருக்கும். ஆனால் ஒரு சில இடங்களில் கணவன் அந்த மாதிரி சைக்கோவாக அடக்க ட்ரை பண்ணுறான், ஆனால் அந்த பொண்ணுடைய கேரக்டர் உண்மையிலே அடங்கி போகிற கேரக்டர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொண்ணை விட அவன் பயங்கர டாமினண்ட்டாக இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த பொண்ணு பைத்தியம் ஆகிடுவான். ஸோ நிறைய இடங்களில் இப்போ நம்மளால் பார்க்க முடியும், பெண்கள் வந்து புத்தி பேதலிச்சு போகிற நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய உண்மையான குணம் அந்த அமைதியான குணம் இருக்காது. ஆனால் அந்த கணவன் கொடுக்குற டார்ச்சர் அவங்கள வந்து ஒன்று மனதளவில் ஒரு நோயாளியை மாற்றும், மனதளவில் நோயாளியை மாற்றும் போதே அது உடம்புலையுமே நோய் உருவாக்கிடும். இதே விஷயந்தான் மனைவி கணவனை டார்ச்சர் பண்ணாலும் அதுவுமே அவனை வந்து பயங்கரமாக பாதி பாதிப்புக்கு உள்ளாக்கிடும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கணவன் மனைவி உறவுக்கு மட்டும் இல்லை, எல்லா உறவுக்கும் பொருந்தும். குழந்தை அப்பா அம்மா அந்த உறவுக்குமே பொருந்தும் இல்லையா? வ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அப்பா அம்மா வந்து குழந்தைங்களை வந்து அடக்கி வளர்ப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அந்த குழந்தை ஒரு கூடா நட்புனால் தண்ணி அடிக்கிறது அந்த மாதிரி பழக்கம் வருது, அல்லது பேராசையினால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்பா அம்மாவுக்கு எதிராக திரும்புகிறான். அந்த நேரம் அவனுக்கு வலிமை வந்துடுச்சு, அப்பா அம்மாவுக்கு உடல் வலிமை குறையுதுன்னும் பொழுது அந்த பையன் பண்ணுற டார்ச்சர் அப்பா அம்மாவுக்கு, அவன் பண்ணுற டார்ச்சரை விட இவங்க வளர்த்துக்கிட்ட ஒரு அகங்காரம் இருக்கு இல்லையா, அது உடைக்கப்படுது. நான் தூக்கி வளர்த்த பையன் இப்போ என்னை இப்படி பேசுகிறான்றது வந்து அவங்களுக்கு பயங்கர வலியை கொடுக்கும். அதுக்கும் காரணம் ஈகோ தான். ஏன்னா இது வந்து காலத்தின் கட்டாயம் இல்லையா? நீங்கள் ஒரு டைம் பலசாலியாக இருப்பீங்க, பலகீனமாக இருக்கிறவங்க ஒரு டைம் பலசாலியாகும்போது நீங்கள் பலகீனமாயிடுவீங்க. அந்த நேரம் உங்கள் நிலைமை ரொம்ப மோசமாயிடும். ஸோ அதுக்காக தான் பைபிளில் வந்து ஒரு அற்புதமான கதை இருக்கும். தாவீது பெரிய ராஜா, அவர் ரொம்ப பலசாலி, அந்த மாதிரிலாம் இருக்கிறவர் தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைம் ஆகும்போது அவருக்கு ஸ்லைட்டாக வயோதிகம் எட்டி பார்க்குற நேரத்தில் பையன் பெருசாகிட்டான். நிறைய பசங்க வேறு இருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு பையன் இன்னொரு பையனை கொலையே பண்ணிடுறான், அதாவது வேறு மனைவிக்கு பிறந்த பையனை. ஸோ அதுக்கு ஒரு நியாயமான காரணமும் இருக்கும். ஏன்னா இவனுடைய தங்கச்சி அவன் கற்பழிச்சிட்டான்ட்டு. அவனுக்கும் தங்கச்சி தான், இருந்தாலும் கற்பழிச்சிட்டான், அதனால் கொலை பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அப்பா நம்மளை ஏதாவது பண்ணிவிடுவாரோன்னு பயந்துட்டு அவன் வேறு இடத்துக்கு போயிடுவான். மேபி இந்த கதையில் ஸ்லைட்டாக ஏதாவது நான் மாற்றி கூட சொல்லுவேன், பட் மெசேஜ் கவனம் வைங்க. அப்போ என்னென்னா, அதுக்கப்புறம் அவங்க அப்பா சேர்த்துக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு டைமில் என்ன ஆகுது, அவன் வந்து நிறைய பேரை கூப்பிட்டுட்டு வரான் அப்படின்னு செய்தியை அவங்க அப்பா காதில் படுற மாதிரி ஒருத்தனை வச்சு சொல்ல வைப்பான். அதாவது இந்த இடத்த பிடிக்க வரான் அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே அவன் கொலையும் பண்ணியிருக்கிறான். ஸோ அப்பாவுக்கு வந்து பயம் வந்துடுது. பயம் வந்து ஊரை விட்டு அவர் ஓடுறார். அப்படி ஓட வைக்கணுன்றதான் அவனுடைய எய்மும். காரணம் என்னென்னா, இப்போ நான் ஒரு பெரிய ஆளுன்ற அந்த எண்ணத்தை வளர்த்துக்கும் பொழுது தான் அந்த இமேஜ் உடையும் போது உங்களுக்கு பயங்கரமாக வலிக்கும். அந்த இமேஜை உருவாக்குறதுனால தான் பிரச்சனை. அந்த இமேஜை உருவாக்காமல் இருக்கிறதுக்கு தான் கடவுள் சொல்கிறாரு. இந்த இமேஜ் எதனால் உருவாகுது யோசிச்சு பாருங்க. இல்லையா, நான் கணவன், அவ பொண்ணு தானே, பொண்டாட்டி சொல்கிறத நான் ஏன் கேட்கணும்? அப்போ அந்த பொண்ணு தானே அப்படிங்கிறது எதில் வருது? அது பொண்ணோட உடம்புல இருக்கிற ஒரு ஆத்மா, நான் பையன் உடம்புல இருக்கிற ஒரு ஆத்மா. ஆனால் அந்த ஆத்மா ஒரே மாதிரி தான் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி ஆத்மா, அதாவது உயிர். அது புருவ மத்தியில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. இப்போ ஆண் உடலில் இருக்கிற நானே முன் ஜென்மத்தில் பெண் உடலில் தான் இருப்பேன். அடுத்த ஜென்மத்தில் மறுபடியும் பெண் உடல் தான் எடுக்க போகிறேன். ஆணாக பெண்ணாக மாறி மாறி தான் பிறப்போம்.
சிலர் சொல்லுவாங்க இல்லையா, பணம் வந்துச்சுன்னா தலைகால் புரியாமல் ஆடுறான்டா அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட இல்லை, வந்த உடனே அதுதான் என் நான் அப்படின்னு அவன் ஒரு கற்பனையை வளர்த்துக்கிறான். அது அவங்க கோட் அவங்ககிட்ட நிரந்தரமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் அந்த நேரம் நம்ம வந்து ஒரு போதைக்கு அழைச்சிட்டு வந்துடுது. அதே மாதிரி தான் இந்த மெயினாக எல்லாத்துக்கும் காரணம் அந்த நான், இந்த உடம்புன்னு தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது தான். ஆனால் நான் வெறும் ஒளிப்புள்ளி தான் அப்படின்னு ஞாபகம் இருந்தால் ஒன்றும் இல்லை, இறக்கும் பொழுது ஆத்மா உடலை விட்டு வெளில வரும், அதுக்கு தெரியும் இறந்துட்டோன்ட்டு. அப்போ அது துடிக்கும் பாருங்க. அப்போ அந்த அந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் என்னென்னலாம் கோட்டை கட்டி வச்சுருக்கோம், அகங்கார கோட்டை, அது ஃபுல்லாக அப்படியே சுக்கு நூறாக உடையும். அந்த நேரம்தான் அது துடிக்கும், நம்ம எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சிட்டோம், அந்த உடம்பு தான் நான் நினச்சிக்கிட்டு அப்படின்னு தோணும். ஆனால் அதுக்கப்புறம் தாயின் கர்ப்பத்தில் போயிடும், அங்கேயும் தண்டனை கிடைக்கும். அப்புறம் மறுபடியும் பிறக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அகங்காரம் வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்த அகங்காரத்தை உடைக்கிறதுக்கு தான் கடவுள் கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வரார். ஒரு வயோதிகர் உடலில் வரார். வந்து சொல்கிறாரு, அகங்காரத்தினால தான் நீங்கள் அனைத்தையும் இழந்தீங்க. அப்படி என்னத்தை இழந்தோம் அப்படின்னு கேட்குறீங்களா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் உன்னை அதிபதியாக படைத்தேன்ட்டு பைபிளில் இருக்கும். அது உண்மை. அப்படித்தான் இருந்தும் ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது. அங்கே நாம் தேவதைகளாக இருந்தோம். அந்த தேவதைகளை தான் இன்னைய வரைக்கும் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. காரணம், அவங்களுக்குள்ள கொஞ்சம் கூட அகங்காரம் இருக்காது. எப்படி சாத்தியம்னா, அவங்க தங்களை உடல்னே அடையாளப்படுத்திக்க மாட்டாங்க. இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான் புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறேன். அந்த ஆத்மா தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது அப்படிங்கிறது சதா ஞாபகம் இருக்கும் சொர்க்கத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காது, எந்த விதமான பாவக்காரியமும் நடக்காது. சதா ஆனந்தமாக இருப்போம், அமைதியாக இருப்போம். நாம் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளும் சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும். அதுக்கு காரணம் மனிதர்களுக்குள்ள அகங்காரம் இல்லாமல் ஆத்மான்ற உணர்வில், ஆத்ம உணர்வில் இருந்தது தான். காமம் கூட இருக்காது. ஏன்னா உடலை உடல்னு நினைச்சாதானே காமம் வர்றதுக்கு. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கர்ப்பமாக மாட்டான். ஸோ அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்தவர்கள், அவ்வளோ பரிசுத்தமானவர்கள் அந்த தேவதைகள் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. ஆனால் நமக்கு தெரியாத விஷயம், அப்படி தேவதைகளாக இருந்ததே நாம தான் அப்படிங்கிறத மறந்துட்டோம். அதை ஞாபகப்படுத்தத்தான் இறைவன் வரார்.
எப்போ வர்றாரு? கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வர்றாரு. ஏன் வர்றாரு? ஏன்னா கலியுகம் முடிஞ்சு மீண்டும் சத்தியுக சொர்க்கம் வரப்போகுது, அதுக்கு நம்மை தயார்படுத்துறதுக்காக வர்றார். உடல் என்கிற உணர்வில் வந்துதான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்தோம், பாவம் மேலே பாவம் செய்தோம். இப்போ உடல் உணர்வை உடைச்சி போடுங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதோடைய நினைவு தான் இந்து மதத்தில் தமிழ்நாட்டில் மயான கொள்ளை அப்படிங்கிற பண்டிகையில் அம்மன் பார்வதி தேவியை ஒரு சிலையாக மண்ணிலேயே செஞ்சு வச்சுருப்பாங்க, படுத்துட்டு இருப்பாங்க. அது மேலே எல்லாம் ஏறி மிதிப்பாங்க. அப்படி அந்த உடலை உடைப்பதினால்தான் அவங்க பூஜிக்க தகுந்த தேவதையாக மாறினார்கள் என்பதுதான் அதோடைய உண்மையான அர்த்தம். அப்படி மாறுற இடம் இந்த கடைசின்னு ஒரு வருடம். அப்படி மாற்றுவதற்குத்தான் சிவபெருமான் வருகிறார். ஒரு வயோதிகர் உடம்புக்குள்ள நேரடியாக வரார். ஏன்னா அவர் நம்மள மாதிரி தாயின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறக்கிறது கிடையாது. அவரும் நம்மை மாதிரியே ஆத்மாவாகத்தான் இருக்கிறார். செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் இருக்கிறார். ஆத்மாக்களும் அங்கே தான் இருக்கிறோம். அந்த உலகத்தை தான் பரந்தாமம், பரலோகம், ஆத்மாக்களின் உலகம், இப்படி பல பேரால் சொல்கிறோம். எல்லா ஆத்மாக்களும் அங்கேருந்து தான் வந்தோம். உலகம் அழியும் போது எல்லா ஆத்மாக்களும் அங்கே தான் போகணும். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி உடல் என்கிற உணர்வை முற்றிலுமாக அழிச்சிட்டிங்க அப்படின்னா கலியுகம் முடிந்து வரப்போகிற அந்த சத்தியுகத்தில் ஜென்மம் எடுப்பீங்க. அதை அழிக்கலைன்னா கூட தண்டனை கொடுத்து அழிக்க வைப்பார் கடவுள். ஆனால் தண்டனை கொடுத்து அழியிறதுனால சொர்க்கத்துக்கு வர மாட்டீங்க. சொர்க்கம் முடிந்து நரகம் ஆன பிறகே வருவீங்க. ஸோ எல்லாருடைய அகங்காரமும் கண்டிப்பாக உடைக்கப்படும். யோசிச்சு பாருங்களேன். இப்போ உக்ரைன், பாலஸ்தீனம் இங்கெல்லாம் பணக்காரங்கெல்லாம் இருந்திருப்பாங்கல்ல, இல்லாமலா இருந்திருப்பாங்க. பணக்காரர்கள் இருந்திருப்பாங்க, நானுங்கிற அகங்காரத்தில் ஆடினவங்க இருந்திருப்பாங்க. இப்போ அந்த நாட்டை விட்டே போ, வீடு சொத்து கித்து எல்லாத்தையும் விட்டு போகணும்போது என்ன பண்ண முடியும்? தன்னுடைய மனைவியை வந்து ஒருத்தன் இச்சையாக பார்த்தான்றதுக்காகலாம் கோபப்பட்டிருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க, மனைவியை சந்தேகப்பட்டிருப்பாங்க. ஆனால் அந்த உக்ரைன் போர் வரும்பொழுது பெண்கள் எல்லாம் நாட்டை விட்டு வெளில போயிட்டாங்க. இப்போ யாருக்கிட்ட போய் சண்டை போடுவோம்? என் மனைவி தான் ஆனால் அரசாங்கமே துரத்துது, என்ன பண்ண முடியும்? கூட குழந்தை இருக்குது, அதனால் நீங்களே பாதுகாப்பாக இருக்கட்டும்ன்ட்டு அனுப்பிச்சிடுவீங்க. ஆனால் இந்த நேரம் அந்த அகங்காரத்தை ஒன்றும் பண்ண முடியலல்ல. ஆனால் மனைவியை பிரிஞ்ச வலி ஒன்று, இங்கே சொந்த நாட்டில் பிரச்சனை, அது ஒரு வலி. அந்த மனைவி போன பிறகு அவளுடைய நிலைமை என்னன்னு நினைத்தால் அது மிகப்பெரிய வலி. ஏன்னா பெரும்பாலும் இந்த யுத்தத்தினால் அகதிகளாக குறிப்பாக பெண்கள் தனியாக சிக்கிறாங்கன்னா அவங்கள பாலியல் குற்றங்கள் செய்வதற்கு தள்ளும் இந்த சமுதாயம். அவங்களுடைய ஏழ்மை இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவங்கள நிர்பந்திக்கும். அது இன்னும் எவ்வளவு வலியை கொடுக்கும் அந்த கணவனுக்கு. ஸோ இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்படியெல்லாம் நம்முடைய அகங்காரம் உடைக்கப்படும். அந்த அகங்காரத்தை நீங்களா உடைச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை உடைக்கிறதுக்கு தான் கடவுள் சொல்றார், ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே. ஸோ செம்பொன் நிறமான ஒளி ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். நாம் புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறோம். கடவுள் சொல்றார், உடம்புன்னு ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க. செத்துட்டாதான் உடம்பை விட்டு ஆத்மா வெளில வரும். செத்துட்டதாகவே புரிஞ்சுக்கோங்கன்ற. நான் இறந்துட்டேன், வெறும் ஆத்மா, எனக்கு உடம்பு கிடையாது, வெறும் ஒளியாக இருக்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. பிறரையும் ஒளியாக பாருங்க, இல்லையா? இப்போ மனைவின்னு பார்க்கும்போது தானே நான் பெரிய ஆளுன்னு உங்களுக்கு தோணுது. அது ஒரு ஆத்மா, வெறும் புள்ளி தான் உங்கள் கண்ணுக்கு தெரியணும். அந்த பயிற்சி பண்ணணும். அந்த ஆத்மா ஐந்தாயிரம் வருடமாக எத்தனை உடல் எடுத்திருக்குது. மனிதர்களாக தான் பிறப்போம், ஆடா மாடெல்லாம் பிறக்க மாட்டோம். ஆனால் ஆணா பெண்ணாக மாறி மாறி பிறப்போம். இன்றைக்கி உங்களுக்கு மனைவியாக இருக்கிறவங்க முன் ஜென்மத்தில் ஆணாக இருப்பான். ஒரு காலத்தில் இந்த ஒரு ராஜ்யமே பண்ணக்கூடிய ராஜாவாக இருந்திருப்பான். அவங்கள பிடிச்சி இப்போ என் மனைவி நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு எப்படி ஒரு, ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த அகங்காரம்லாம் எட்டி பார்க்கும். அதை தூண்டுறதுக்கு தான் இப்போ சினிமாலாம் இருக்குது, சினிமா சீரியல். ஸோ அதெல்லாம் தூண்டப்பட்டு வருது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கணவன் அடக்கிறான். அப்போ அவங்களுக்கு மன உளைச்சல் வராமல் என்ன வரும் இல்லையா? ஸோ அதனால தான் சினிமாலாம் பார்க்காதீங்க. சினிமாலாம் பார்க்கலனாலே தானாகவே நீங்கள் மாறிக்குவீங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், சின்ன வயசில் ஸ்கூலில் வாத்தியார்லாம் அடிக்கும்பொழுது நம்ம நம்ம கோபம் வராது, பயம்தான் வரும், ஹோம்ஒர்க் எழுதலை அப்படின்ட்டு அடி வாங்குற வரைக்கும். அதுக்கப்புறம் அதுவும் இருக்காது. அப்போ அதுக்கு காரணம் என்ன, அந்த அகங்காரத்தை நீங்கள் வளர்க்கலை சின்ன வயசில். வளர வளர தான் அகங்காரம் வளருது. அதை உடைக்கிறதுக்கு தான் இறைவன் சொல்றார், ஆத்மான்னு உணர்ந்து என் ஒருவனையே நினைவு செய். நினைக்க நினைக்க ஆத்மாவுக்கு சக்தி வரும். பிறரையும் ஆத்மான்னு பாரு. அப்போ சப்போஸ் உங்கள் கணவனோ மனைவியோ ஒரு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணும்பொழுது அவங்க அப்படி இருந்தாலும் நான் அமைதியாக இருந்து காட்டணும். ஏன்னா அது அது எனக்குள்ள கோபத்தை தூண்டுதுன்னா நான் உடம்புன்னு என்னை நம்ப வைக்குதுன்னு அர்த்தம். நான் நம்ப மாட்டேன், நான் ஆத்மா தான், ஆத்மானு தான் பார்ப்பேன். அதோடைய நடிப்பை அது நடிக்குது, நான் பார்க்குறேன். அது அமைதி ஆகணும் அப்படின்ற சுபமான எண்ணம் வைக்கிறேன். நீங்கள் அமைதியாகவே இருக்க இருக்க என்ன தெரியுமா ஆகும், உங்களுடைய அமைதியின் குணம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிரகிப்பாங்க. குறைஞ்சபட்சம் நீங்கள் இறந்த பிறகாவது இதை உணர்வாங்க, உணராமல் போயிட மாட்டாங்க. அவங்களுக்குள்ள எத்தனை ஜென்மமாக அந்த அகங்காரம் உள்ளே இருக்குதோ அந்த அளவுக்கு அது உடையிறதுக்கு நேரமாகும். எப்படி அவங்க கோபப்படுறதுனால உங்களுக்குள்ள அந்த கோபம் அரக்கன் ஏந்திருக்கிறான்ல, அதே மாதிரி உங்களுடைய தெய்வீக குணம் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வீக குணத்தையும் கண்டிப்பாக எழுப்பும். எல்லாருக்குள்ளேயும் சத்தியமாக தெய்வீக குணம் ஒரு காலத்தில் இருக்கவே செஞ்சுது. அதை தட்டி எழுப்பிட்டா போதும். ஸோ அதுக்கு என்னை தங்கமாக உருவாக்குறதுக்காக வந்த தங்கத்திலும் தங்கம் அவங்கன்னு நினைங்க. என்ன ஆனாலும் நான் தங்கமாக இருக்கிறத பார்த்து பார்த்து அவங்க தங்கம் ஆவாங்க. ஆக்சுவலாக நல்ல கணவன் நல்ல மனைவி அமையிறதுலையும் உங்களுக்குள்ள அசுர குணம் இருந்தால் கூட அதை பார்த்து உங்களுடைய குணத்தை மாற்றிக்கலாம். அப்படியும் நிறைய பேர் மாறுவாங்க. ஆக்சுவலாக திருமணமே அதுக்கு தான் நடக்குது. எல்லாம் திருமணம் ஆண் பெண்ணை படித்தாலே காமம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. திருமணம் ஆனவுடனே அந்த காம ஈர்ப்பெல்லாம் போயிடும் கணவன் மனைவிக்கு இடையில். மற்றவங்க கிட்ட வேணால் இருக்கலாம். என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பொண்ணு முற்றிலும் வேறு ஒரு சூழ்நிலையில் வளர்றா. குறிப்பாக இந்த காலகட்டத்தில். இதுக்கு முன்னாடியாச்சும் மாமா பொண்ணு அத்தை பொண்ணு இப்படி இருந்துச்சு, இப்போ அப்படி கிடையாது இல்லையா? வேற ஒரு சூழ்நிலையில் வளர்றா, நீங்கள் வேறு சூழ்நிலையில் வளருங்க. இப்போ வரும்பொழுது உங்களுடைய குணமும் அவங்களுடைய குணமும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். அது ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் குணம் இருந்தாலும் பாசிட்டிவ் குணமும் இருக்கும். அதை நீங்கள் கிரகிச்சிக்கலாம். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் குணம் அவங்களுக்குள்ளே போகணும். அடுத்தது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் குணம் அவங்களுக்குள்ளே இல்லாமல் இருக்கும்போது அதை பார்த்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ அதற்காக தான் திருமணம். அதே மாதிரி குழந்தை பிறக்கும்போது பார்த்திங்கன்னா அது அது எங்கேயோ வேற ஒரு ஜென்மத்தில் இருந்துட்டு வருது, அந்த குணத்தை எடுத்துகிட்டு வரும். நிறைய தடவை குழந்தைகளை பார்த்து அப்பா அம்மா நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கும். அதை கவனிக்காமல் நான் சொல்கிறத குழந்தை கேட்கணுன்ட்டு உங்களுடைய ஜெராக்ஸாக, அதாவது ஒரு சில விஷயங்களை நம்ம கட்டுப்படுத்தணும் தான், ஆனால் நிறைய விஷயங்கள் குழந்தைங்க கிட்ட இருந்து நாம் கற்றுக்கக்கூடியது இருக்கும்.
அதை கிரகிக்கணும், நல்ல குணத்தை மட்டும் எல்லார்கிட்ட இருந்துமே. குறிப்பாக யார்கிட்ட இருந்து அதிகமாக குணத்தை நீங்கள் கிரகிக்க வேண்டி இருக்குதோ அல்லது உங்களுடைய குணத்தை மாற்றிக்க வேண்டியது இருக்குதோ அந்த மாதிரி நபர் தான் உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ குழந்தையாகவோ வருவார்கள். அதே மீறி நல்ல குணமுள்ளவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த நல்ல குணத்தை நீங்கள் கிரகிச்சிக்கணும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அசுர குணத்தை அழிப்பதற்கு அதை பயன்படுத்திக்கணும். இந்த விஷயம் தெரிந்தால் உங்கள் தொடர்பில் யார் வந்தாலும் எப்பவுமே நீங்கள் ஆனந்தமாக தான் இருப்பீங்க. ஆனாலும் அந்த மாதிரி நபர் வந்து தான் நீங்கள் மாறணும்னு வெயிட் பண்ணாதீங்க. உங்களை மாற்றுறதுக்கு சரியான வழியை மட்டுமே சொல்வதற்காகவே கடவுள் வந்திருக்கிறார். கடைசின்னு ஒரு வருடம் வந்து நேரடியாக ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானம் தான் எல்லா பிரம்மா குமார் குமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக முரளி அப்படிங்கிற பேரில் கிடைக்கிது. யூடியூப் வெப்சைட்ஸ்லேயும் அந்த முரளி இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.